ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி மார்னிங்கே கொஞ்சம் பரபரப்பாக தான் போச்சு. ஏன்னா வந்து மிளகா மல்லியெல்லாம் எனக்கு கொஞ்சம் தீரப்போகிற ஸ்டேஜில் இருக்குது. ஸோ அடுத்த பேட்ச் ரெடி பண்ணுறதுக்காக வந்து கொஞ்சம் காய வச்சுருக்கேன். இது மட்டும் தானே கேட்காதீங்க, இது கூடவே வந்து இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் வந்து நான் வறுத்து தான் அதில் சேர்ப்பேன். இப்போ வந்து காய வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் புறாக்கள்லாம் வந்து சாப்பிட்ருவாங்க. அதனால தான் பாப்பா வந்து கொஞ்சம் நேரத்தில் டாய்ஸ்லாம் போட்டு கீழே ஃபுல்லாக பரப்பி வச்சுட்டாங்க. சரி, அதையும் நம்ம எடுத்து வைக்கணும். ஏன்னா அவங்க பிஸியாக இருந்தால் தான் நம்ம வேறு வேலையில் பிஸியாக இருக்க முடியும். அதனால தான் இன்றைக்கி வந்து கீரை போதும்னு சொல்லிட்டாங்க. ஸோ கீரை வந்து எனக்கு தெரிஞ்ச ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நான் ஒரு ரெசிபி பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு ஒரு கிளாஸ் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்து ஒரு 5 விசில் வர வச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் குழந்தைங்களுக்கு வந்து நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இல்லை காரம்னு பெருசாக எதுவுமே சேர்க்கல நான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை வேக வச்சுட்டு கூடவே வந்து இந்த பொம்மையெல்லாம் எடுத்து இவளுக்குன்னு ஒரு இந்த இது வச்சுருக்கேன் நான், ஒரு சாக்கு பை மாதிரி. இதுலேருந்து எல்லாத்தையும் அள்ளி போட்டுருவேன். கடைக்கு போய் வாங்கிட்டு வாங்க கீரைன்னா கூடவே வந்து அவங்களோட ஐட்டம்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. வேறு ஒன்றும் இல்லை, மோர் மிளகா, அப்பளம், ஊறுகாய், இதுதான். இதெல்லாம் அவங்களோட ஃபேவரட் ஐட்டம்ஸு. அன்றைக்கி வந்து நான் மண் சட்டி வந்து seasoning வந்து ஒரு வீடியோவில் நான் காமிச்சிருந்தேங்க. கழனி தண்ணி ஊற வச்சு காமிச்சிருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டேஸ் நியர்லி ஆயிடுச்சு. ஸோ இந்த கழனி தண்ணியெல்லாம் நான் எடுத்துகிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா வந்து இதை நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் புது ஸ்க்ரப்பர் தான் யூஸ் பண்ணுறேன். இதில் சோப்போ இல்லை லிக்விடோ எதுவுமே நான் தடவலை. வெறும் ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இது நல்லா தேய்ச்சி எடுத்துகிட்டு நம்ம வந்து தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் இது நல்லா ட்ரை ஆகிற வரையும் முடிஞ்சால் நீங்கள் வெயிலில் காய வைங்க. நான் வந்து எனக்கு வெயில் அந்த அளவுக்கு வராதனால நான் நெல் காய்ச்சல் தான் வந்து 2 டேஸ் வச்சு எடுக்கிறேன். வெயில் பட்டுச்சு, நல்லா சுளிர்னு வெயில் அடிச்சிச்சுன்னா ஒரு நாள்லேயே வந்து சூப்பராக ட்ரை ஆகிடும். நான் திரும்ப மாடிக்கு போய் காய வைக்கணும், ஏதாவது உடஞ்சி போச்சுன்னா வம்பா போயிடும்னு சொல்லிட்டு நான் கீழே வந்து நான் காய வைக்கிறேன். அதனால் எனக்கு ஒரு 2 நாளாவது கண்டிப்பாக ஆகுங்க. ஸோ ஒரு நாள் நல்லா காஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு விஷயம் அதில் செய்யணும். அது எப்படின்னு இன்னொரு வீடியோவில் நான் சொல்கிறேன். இன்றைக்கி கீரை தானே நான் சமைக்க போகிறேன்னு சொல்லிட்டு, ஸோ கீரையை வந்து எனக்கு இவ்வளோ தேவைப்படாது இந்த ரெசிபிக்கு. ஸோ இதை வந்து ஹாஃபாக எடுத்துகிட்டு கொஞ்சமாக வந்து நான் தண்டும் சேர்த்து தான் நான் வந்து சமைப்பேன். ஏன்னா ஃபுல்லாக வந்து கீரையில் வந்து இலையை மட்டுமே யூஸ் பண்ண முடியாது இல்லையா, அது ரொம்ப கம்மியாக இருக்கும் இல்லையா. அதனால் வந்து நான் தண்டையுமே ஓரளவு வந்து சேர்த்துருவேன். ஏன்னா எல்லாமே நம்ம போட்டு வந்து வேக வச்சு கொஞ்சம் மசிஞ்சிரும் இல்லையா, அதனால் வந்து தண்டு சேர்க்குறது நல்லதுதாங்க. கீரையை பொறுத்தவரையும் எல்லாமே மருத்துவ குணம் தான். இதில் வேஸ்ட்டுன்னு ஒன்றும் கிடையாது. அந்த வேறு பார்ட்டு தான் என்னை பொறுத்தவரையும் வேஸ்ட்டு. மற்றபடி நம்ம எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து ஃபுல்லாக நறுக்கிட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா, இது கூட வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய், இது கூட கருவேப்பிலை, அப்புறம் தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடுகு, சீரகம், இவ்வளோ தாங்க. இதுக்கு பெரிய வேலையே கிடையாது. நம்ம வரமிளகாய் சேர்க்கறத மட்டும்தாங்க இதோட உரப்பே, வேறு எதுவுமே உரப்பே கிடையாது. இதுக்கு வந்து குழந்தை இருக்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஏன்னா கீரை அதிகமாக சேர்க்கணும். கீரை வந்து நம்ம சாப்பாட்டில் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா மோஷன் ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்காது. ஸோ அதுக்காகவே வந்து வீக்லி ட்வைஸ் ஆவது கீரை சேர்க்கணும். இந்த மெத்தடில் வந்து நான் வந்து அரைக்கீரை சேர்த்துருக்கேன். அரைக்கீரை தான் சேர்க்கணும்னு கிடையாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முருங்கைக்கீரை சேர்க்கலாம், பாலக்கீரை சேர்க்கலாம். என்ன முருங்கைக்கீரை பாலக்கீரைலாம் சேர்க்கும் போது அதோட வேக வைக்கிற டைமிங் தான் கொஞ்சம் நமக்கு வேரி ஆகும், வேறு ஒன்றும் டிஃப்ரென்ஸ் கிடையாது. இது வந்து சாதத்தோட சாப்பிடும்போது இப்போ வந்து பார்த்திங்கன்னா சைட் டிஷ்னு ஒன்றும் பெருசாக நம்ம எதுவுமே செய்ய வேணாம். இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே செய்யலை. ஏன்னா வெறும் அப்பளம், மோர் மிளகா, கூடவே வந்து ஊறுகாய் இருக்குது பார்த்திங்களா, இதுவே இதுக்கு போதுமானது தான். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மண் சட்டியில் நான் ஃபஸ்ட்டு பருப்பை ஊற்றிக்கிட்டேன், வேக வச்ச பருப்பை. அது கூட இந்த கீரையை போட்டு ஒரு 10 மினிட்ஸ் உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்க போகிறேன் திரும்ப. ஏன்னா கீரை நல்லா வந்து வெந்து வரணும் இல்லையா. நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம வெங்காயம் பூண்டு எல்லாமே வந்து தனியாக தாளித்து தான் இதில் நம்ம கொட்ட போகிறோம். ஸோ இதோடு சேர்த்து இதை வந்து நம்ம வேக வைக்கல. ஸோ இது வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த இடத்துல நான் ஒரு விஷயம் சொல்லணுங்க. இப்போ நிறையா பேர் கேட்குறாங்க, நிறைய வீடியோஸில் நானும் பார்த்துருக்கேன், டைம் மேனேஜ்மெண்ட் பற்றி சொல்கிறாங்க. கரெக்டு தாங்க, ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமாக டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண தான் செய்கிறாங்க. என்னை பொறுத்தவரையும் பார்த்திங்கன்னா நான் ஒர்க் பண்ணும்போதும் சரி, இப்போவும் சரி, பாப்பா வந்து இன்னும் குழந்தையா இருக்கும்போது, அதாவது கை குழந்தையா இருக்கும்போதும் சரி, ஒரு விஷயம் தாங்க நான் ஃபாலோ பண்ணுவேன். அது எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயமே வந்து நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. அதாவது காலைல எந்திரிக்கும் போது இன்றைக்கி என்ன நம்ம செய்ய போகிறோம் அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸ் வந்து மனசுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு இது டிக்டேட் மாதிரி சொல்லி பார்த்துக்கோங்க. இதெல்லாம் நம்ம அடுத்தடுத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம இதுதான் பண்ண போகிறோம்னு தெளிவாயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், குழம்பவே குழம்ப மாட்டோம் இல்லையா. நம்ம ஒரு விஷயம் செய்ய போகிறோம்னா அதை கரெக்டாக செய்வோம். இல்லைன்னா ஒரு விஷயம் செஞ்சிட்ருப்போம், அதை பாதியிலே விட்டுட்டு இன்னொரு விஷயத்துக்கு போயிடுவோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம இதுதான் செய்ய போகிறோம். அது வந்து சமையலாக இருக்கட்டும், இல்லை வெளியில் போகிற விஷயமா இருக்கட்டும். இப்போ நிறைய பேர் ஒரு பொருள் வாங்கவோ இல்லை ஒரு இடத்துக்கோ போகணுன்னு போவாங்க. ஆனால் அது 2-3 வேலையை செஞ்சுட்டு வரும்போது லேட் ஆகிடும். சில வேலைகளை செய்ய முடியாமல் கூட போயிடும். நான் எப்போதுமே பார்த்திங்கன்னா நைட்டு நம்ம தூங்க போகிறோம் இல்லையா, அப்போ நம்ம கொஞ்சம் நேரம் தூக்கம் வராமல் இருக்கும் பார்த்திங்களா, அந்த கேப்பில் என்ன பண்ணுவேன்னா, நாளைக்கு என்னெல்லாம் பண்ண போகிறோம், என்ன சமைக்கணும், என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் ரீகால் பண்ணி வச்சுப்பேன். இல்லை அந்த டைமில் எனக்கு டைம் கிடைக்கல அப்படின்னா மார்னிங் வந்து எழுந்து நம்ம ப்ரெஷ் பண்ணுவோம் இல்லையா, கொஞ்சம் நம்ம வாசல் கூட்டுவோம், ப்ரெஷ் பண்ணுவோம். அந்த மாதிரி டைமில் வந்து இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளான்ஸ் எல்லாத்தையும் யோசித்து வச்சுப்பேன். ஸோ பெருசாக நான் நோட்டு போட்டுலாம் எழுத மாட்டேங்க. ஏன்னா அப்படி எழுதி நான் எதையுமே ஃபாலோ பண்ண மாட்டேன். ஸோ அப்போதைக்கு ஒரு குட்டி குட்டி பிளான் தான் நான் எனக்கு எப்போதுமே கை கொடுக்கும். ஸோ அதை தான் நான் உங்களுக்கும் சொல்கிறேன். பெருசாக பிளான் பண்ணி அதை எழுதி வச்சா நான் எதையுமே வந்து செய்ய மாட்டேன். அது என்னோடய பழக்கம். ஸோ நம்ம வந்து இம்மிடியட் பிளானு, இம்மிடியட் எக்ஸிக்யூஷன் அதாங்க நமக்கு எப்போவுமே செட் ஆகும்.
இது மட்டும் இல்லை, நான் வீக்லி என்ன பண்ணணும்னு கூட வந்து நான் பிளான் பண்ணி தாங்க வச்சுருப்பேன். எப்படின்னா, அதுவும் வந்து நான் எழுதிலாம் வைக்க மாட்டேன். இப்போ மண்டே வந்து பார்த்திங்கன்னா, நான் மாப் பண்ணணும் வீடு அப்படின்னு வச்சுருப்பேன். டியூஸ்டேனா எனக்கு சாமி கும்பிடணும். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் அதுலேயே எனக்கு 1 ஹவர் போயிடும். வெனஸ்டே வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் க்ளீனிங், அதாவது எப்போதுமே நம்ம வந்து குளிக்கும் போது ஃப்ளோர் க்ளீன் பண்ணிட்டு தான் குளிப்போம். ஆனால் டீப் க்ளீன் எதுவுமே பண்ண மாட்டோம் இல்லையா? ஸோ வெனஸ்டேனாவே அதுக்கு நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணி டாய்லெட்டு, வாஷ் பேஷனு, டைல்ஸ் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு நாங்கள் குளிச்சுட்டு வர மாதிரி இருக்கும். தேர்ஸ்டே வந்து பார்த்திங்கன்னா அகெயின் மாப்பிங். ஏன்னா எங்கள் வீடை பொறுத்தவரையும் வீக்லி ட்வைஸாவது மாப் பண்ணால் தான் வீடு வந்து ரொம்ப நீட்டாக மெயின்டைன் ஆகும். இல்லைன்னா குழந்த இருக்கு இல்லையா, கொஞ்சம் அப்பப்போ டர்ட்டியாக தெரியும். அது மட்டும் இல்லை, சில நேரம் வந்து நம்ம நான்வெஜ் சமைச்சிருவோம் இல்லையா, அந்த மாதிரி டயத்துலேயே நான் இடையில வந்து ஹால் மட்டும் மாப் பண்ணிப்பேன், ஹாலும் கிச்சனும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே வந்து அஸ் யூஷுவல் நம்ம பூஜை இருக்கும். அதுலேயே எனக்கு சனி ஞாயிறு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேறு மாதிரி பண்ணுவேன். அது எப்படின்னு இன்னொரு vlogல சொல்கிறேன். ஸோ எங்கள் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, நாங்கள் போய் சாப்பிட்றோம். பாய்.